தமிழகத்துல நிறைய அரசியல் கட்சிகள் இருக்கு. நீங்க தொடர்ந்து தமிழக அரசியலை வந்து பாத்துக்கிட்டே இருக்கீங்க. புது வரவா விஜய், இவர் வந்து நிறைய பேர் ரொம்ப எதிர்பார்க்கிறாங்க. சோ இவரனால யாருக்கு பாதிப்பு இருக்கு, இல்ல அவருக்கே ஏதாவது ஒரு கெயின் இருக்குமா இருக்காதா?
சார், என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் is untested என்டிட்டின்னு சொல்லுவேன். என்ன, அதனால எதை வேணா சொல்லலாம். அவருக்கு ஐம்பது பர்சன்டேஜ் வாக்கு இருக்குன்னு சொல்லலாம், ஜீரோ தாங்க இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டுமே உண்மை, ரெண்டுமே பொய். ஏன்னா அவரை அவரை பொறுத்த வரைக்கும் இப்போ சீமான்னா நீங்க வந்து என்ன பண்ணோம், அரை பர்சன்டேஜ்ல ஆரம்பிச்சாரு. அரை பர்சன்டேஜ்ல ஆரம்பிச்சு இன்றைக்கு எட்டு புள்ளி மூன்று சதவீதம் ஓட்டு வாங்கி ஒரு ஸ்டேட் ரெக்கக்னைஸ் பார்ட்டியா மாறி இருக்காங்க. இந்த ஸ்டேட் ரெக்கக்னைஸ் பார்ட்டியா மாறின பாமகவோ விசிகாவோ மற்றவர் முதுகில் சவாரி செஞ்சுதான் வாங்கினாங்க. வேற சீமான் அவர்கள் தனியா தனித்தன்மையா தனியாவே நின்று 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 வளர்ந்து வாங்கியிருக்கார். அவருடைய அரசியலில் எனக்கு ஒரு பெரிய ஈடுபாடு, அதாவது ஒரு இது ஒப்புதல் கிடையாது, அதனுடைய அதுல எனக்கு வந்து ஒரு அக்செப்டன்ஸ் கிடையாதுன்னா கூட அந்த முயற்சியை நான் வந்து பிரமிக்கத்தக்க முயற்சியா தான் பார்க்கிறேன். ஏன்னா அது எந்த ஒரு எலெக்ஷன்லையும் காம்ப்ரமைஸே இல்லாம தனியாக தான் நிற்பேன், கூட்டணி கிடையாது. கூட்டணி வச்சுக்கிறேன்னா யாரு கூடயா வச்சுப்பேன்றார். இந்த பக்கம் நான் ஊழல் எதிர்க்கிறேன் திமுக கூட போவேனா, இல்ல ஊழல் எதிர்க்கிறேன் அதிமுக கூட போவேனா, பாஜக கூட போவேனா, காம் காங்கிரஸோட போவேனா? எல்லாருமே ஏதோ ஒரு ஏதோ ஒரு காலகட்டத்துல ஊழல் இது பண்ணிருக்காங்க. நான் வந்து சி அவருக்கு ரொம்ப சுலபம் சொல்றது நான் ஊழலே செய்யலன்ட்டு. ஏன்னா அவர் வந்து கை கா கை காசு விட்டா செலவு பண்றாரு, எங்கேயோ வாங்கி துட்டு கிட்டு வாங்குறாரு, டொனேஷன்லாம் வாங்குறாரு கூட இது வந்து ஒரு பப்ளிக்லி அக்கௌண்டபிள் மணி கிடையாது. நீங்க ஒரு பொலிட்டீஷியனா இருந்து ஒரு ஆட்சியில் இருக்கும்போது, ஒரு எம்எல்ஏ வரும்போது உங்களுக்கு பப்ளிக் ஃபண்டுன்றது உங்களுடைய கை, அது அதை நீங்க ஹேண்டில் பண்ணுவதற்கு உண்டான வழி வரும்போது அதுலேருந்து கையாடல் செய்தால் அது வந்து கரப்ஷன் இடத்துக்கிட்ட வரும். அப்போ அந்த அந்த மாதிரி அவர் வந்து பொசிஷன்ல இல்லாததுனால he can take a moral high ground. நான் வந்து ஊழல் அற்றவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதனால அந்த ஒரு டெஃபினிஷன்ல அவர் வந்து மாரல் ஹைகிரவுண்ட் எடுக்கிறாரு. இருந்தாலும் அவருடைய முயற்சி பிரமிக்கத்தக்கதா இருக்கு.
ஒண்ணு வந்து கூட்டணி வைக்கிறதுல, இன்னொன்னு வந்து ஓட்டுக்காக காசு கொடுக்காமையும் ஓட்டு வாங்குறாரு.
அதுவும் ஓட்டுக்காக காசு கொடுப்பதில்லை என்ற ஒரு கொள்கையோடு இருக்கிறது. அது அது இன்ஃபேக்ட் Tamil Nadu டிலே பார்த்துக்கோன்னா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் திமுகல அவர் வந்து காசு கொடுத்து ஓட்டுக்கு காசு கொடுப்பதில்லை என்ற ஒரு கொள்கையா வச்சுதான் அவர் இருக்கார். அதே மாதிரி சீமான் நாம் தமிழர் கட்சி இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பிரமிக்கத்தக்க வைக்குது. பட் இதனால ஏதாவது ஒரு லாபம் நடந்திருக்கான்னா இல்ல. அதே மாதிரிதான் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க கேட்ட கேள்விக்கு, Vijay is an untested entity. திடீர்னு பிரசாந்த் கிஷோர் வந்து அவருக்கு பதினஞ்சு சதவீதம் ஓட்டு இருக்காருன்னா சார் என்னங்க பேசிஸ் அப்படின்னா, ஒரு ஒரு குடும்பத்திலையும் ஒரு விஜய் ரசிகர் இருப்பாங்கன்ட்டு. அப்படின்னு பார்க்க போனா சிவாஜி எம்ஜிஆர் நடிச்ச காலகட்டத்துல ஒரு ஒரு குடும்பத்திலையும் சிவாஜிக்கும் ரசிகர் இருந்தாங்க, எம்ஜிஆருக்கும் ரசிகர் இருந்தாங்க.
அப்ப ரெண்டு பேருமே போட்டு ஓட்டு போட்டாங்களா? காங்கிரஸ்க்கும் ஒரு குத்து, இதை தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்துனா போட்டாங்க, ஏணி சின்னத்துல ஒரு குத்துனா போட்டாங்க இல்ல. சோ ரசிகன் என்பதற்கும் ஓட்டு போடுவது என்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. எனக்கு ரஜினிகாந்த் ஆட்சிக்கு அது அரசியலுக்கு வரமாட்டார் என்ற நம்பிக்கை ரொம்ப அதீதமா இருந்தது. நான் அதை பத்தி பொது வழியில நிறைய பேசினேன். ஆனா ரஜினிகாந்த் ஆர்வலர்கள் இருந்தவங்க திமுகலையும் இருப்பாங்க, அதிமுகலையும் இருப்பாங்க. அவங்க திமுக ஓட்டு போடுவாங்களா, ரஜினிக்கு ஓட்டு போடுவாங்கன்னா திமுக தான் ஓட்டு போடுவாங்க. நான் ரஜினி ரசிகன்றதுனால நான் திமுகவை தாண்டி வந்து ஓட்டு போட மாட்டேன். ஹார்ட் கோர் சு உதயசூரியன் ஓட்டு போட்டு பழகப்பட்டவர்கள். அதே மாதிரிதான் விஜய்க்கும். சோ இதுல வந்து என்னன்னா, விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஐந்து தனி தனியாக நின்றால், அதாவது அவர் வந்து யார் கூடயும் கூட்டணி இல்லாமல் நிற்கும் பட்சத்தில் ஒரு ஐந்து சதவீதம் ஓட்டு வருவதற்குண்டான வாய்ப்பு தான் எனக்கு இருக்கு என்பது இப்போதைய கணக்கு. அதுக்கு கீழே தான் இருக்குன்னு தான் ஐந்து ஜீரோ டு ஃபைவ். அவர் முக்கியமா இரண்டு தொகுதிகள்ல அவருக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குன்னு நான் பாக்குறது வந்து கடலூர் மற்றும் விக்கிரவாண்டி. ஓகே, அந்த அது வந்து அவருக்கும் தெரிந்த நாள் தான் விக்கிரவாண்டியில தான் அவருடைய லான்ச் பண்ணார். ஓகே, விக்கிரவாண்டி அந்த ஏரியாவை கவருவதற்காக தான் அவர் அந்த லான்ச் அந்த இடத்துல பண்ணதுக்கு ஒரு முக்கியமான காரணமே வந்து அந்த ஒரு தன்னுடைய முதல் கூட்டம் மாநாடை வந்து விக்கிரவாண்டியில் நடத்தினதுக்கு முக்கியமான காரணம் அந்த இடத்துல அவருக்கு ஒரு பவர், ஒரு பாப்புலாரிட்டி ரொம்ப பெரிய அளவில் இருக்கு.
இந்த இந்த ரெண்டு பகுதி நீங்க சொன்னதுல வந்து ரசிகர்கள் அதிகமா இல்ல ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க அதிகமா இருக்கிறாங்களா?
ரெண்டுமே ரசிகர்கள் பிளஸ் குறிப்பிட்ட சமுதாயத்தை, கிறிஸ்துவ சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால கூட இருக்கும். ஏன்னா அப்படின்னு கிறிஸ்தவ சமுதாயம் பார்த்தீங்கன்னா நீங்க டவுன் சவுத்ல இன்னும் ஜாஸ்தி, திருநெல்வேலி கன்னியாகுமரியில இன்னும் ரொம்ப ஜாஸ்தி. ஓகே, ஆனா அங்க ரசிகர்களோடு சேர்ந்து இதுவும் இருப்பதாக இல்லை, அந்த ஒரு இதுதான். சோ இது இந்த விக்கிரவாண்டி ஏரியாலையும் கடலூர் ஏரியாலையும் இவருக்கு பாப்புலாரிட்டி வந்ததுன்னா முக்கியமா அடி அடி வாங்க போறது யாருதுன்னு பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அவர்களுக்கு தான் ஒரு பெரிய அந்த இந்த ரெண்டு தொகுதியில பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது. ஏன்னா வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து விஜயினுடைய ரசிகர் என்பதுக்காக போக மாட்டாங்க. வேற விடுதலை சிறுத்தைகள்ல பலர் வந்து கன்வெர்டட் கிறிஸ்டியன்ஸா இருப்பாங்க. அதனால அவர்கள் வந்து இந்த பக்கம் போவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஸோ பாதிப்பு என்று பார்த்தா என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்டை இன்கும்பன்சி ஓட்டை பெருமளவுல உடைச்சி எடுத்துட்டு போற அளவுக்கு அவருக்கு திறமை இல்லை இப்போதைக்கு. என்னதான் வியூகங்கள் வகுத்தாலும் அவர் வந்து பாஜக எதிர்ப்பு என்பது தனக்கு ஓட்டு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில செய்யறாரு. அந்த பாஜக எதிர்ப்பை எல்லாருமே செய்யறாங்க. திமுகவை செய்யும்போது நான் திமுக ஓட்டு போடுவேனா, பாஜக வேண்டாம் என்று நினைப்பவன் திமுக ஓட்டு போடுவானா, விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களா? பாஜகவும் வேணாம் திமுகவும் வேணாம்னு நினைக்கிறவன் விஜய்க்கு ஓட்டு போடுவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அந்த பர்சன்டேஜ் வந்து நேரோ பர்சன்டேஜ் தான் அது.
அப்போ இன்னொன்று என்னன்னா, எலெக்ஷன்ல எப்போதுமே perception, election win is always based on the perception. ஒரு மக்கள்கிட்ட போயிட்டு நான் ஒரு பர்செப்ஷனை கொடுக்கணும், அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். இப்ப விஜய் தனியாக களம் கண்டு இப்ப என்னன்னா இந்த திமுக ஆட்சி போக வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஓகே, இது மக்களுக்கு ஒரு கோபம் மிகுந்த எலெக்ஷனாக இருக்கும், கோபத்தின் வெளிப்பாடாக அவர்களுடைய ஓட்டு இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்துல நான் விஜய்க்கு ஓட்டு போடுவேனா, விஜய் தன்னந்தனியாக நின்றால் வெற்றி பெறுவாரா அப்படின்னு பார்க்கும்போது சீமான் அளவு கூட வரப்போறது இல்லைன்னு போது அந்த கோபத்துல நான் ஏன் விஜய்கிட்ட கொடுக்கணும், நான் சீமானுக்கு கொடுப்பேன்னு கொடுப்பாங்க. ஓகே, ஸோ சீமானுக்கு கிடைக்கக்கூடிய பல வாக்குகள் விஜய்க்கு போவதற்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு, அவருடைய ஓட் ஷேர் குறையும். ஆனா திமுக ஆட்சி போக வேண்டும் என்ற கோபத்தில் இருப்பவர்கள் எதிராக இருக்கக்கூடிய ஒரு ஒரு ப்ராமினன்ட் எதிர்கட்சி, ப்ராமினன்ட் கிரெடிபிள் ஆல்டர்னேட் என்னன்னு பார்க்கும்போது அவர்களுக்கு விஜயோ சீமானோ கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் ரெண்டு பேருமே இந்த ஆட்சியை அகற்றிவிட்டு ஆட்சியில உட்காரக்கூடிய இடத்துல இன்னும் பாப்புலாரிட்டி ஆகல. ஸோ பாஜகவும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன்னந்தனியாக சப்போஸ் பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரி இருந்தாலும் அவர்களும் இன்றைய தேதிக்கு வெற்றி பெறக்கூடிய அளவுல இல்லை. அதாவது வெற்றி பெற்று திமுகவை டிஸ்பிளேஸ் செய்யக்கூடிய அளவுக்கு இன்னும் பலம் வாங்கவில்லை. அதனால வந்து பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி என்டிஏ, அதிமுக தலைவில் தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரி ஒரு கூட்டணி, தவெக தனியாக, சீமான் தனியாக நின்றால் hundred percentage advantage D M K. திமுக வெற்றி மறுபடியும் வெற்றி பெற்று ஆட்சியில் அமரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மேபி போன தடவை வந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்வீப்பா இருக்காது, ஒரு கூட்டணி ஆட்சியாக வருவதற்குண்டான வாய்ப்பு உண்டு. ஏன்னா கொஞ்சம் போன தடவை அந்த மாதிரி கூட்டணி இருந்த போதே கூட அறுபத்தஞ்சு சீட்டு ஏடிஎம்கே வாங்கினாங்க, அவர்களுடைய கூட்டணியாக சேர்ந்து எழுபத்தஞ்சு சீட்டு எழுபத்தேழு சீட்டு கிட்டத்தட்ட வாங்கினாங்க. ஸோ இப்போ நூத்தம்பது கிட்ட தான் அவங்களுடைய நூத்தி அறுபது கிட்ட தான் அந்த கூட்டணி வாங்க முடிஞ்சது. தனியாக திமுக தனி பெரும்பான்மையாக ஒரு கட்சி அமைக்க முடியும். இப்போ மேபி கூட்டணியோட சேர்ந்து, ஏன்னா விசிகாவும் காங்கிரஸும் போன தடவை மாதிரி ஆறு சீட்டுக்கு செட்டில் ஆக மாட்டாங்க. காங்கிரஸ் இருபது சீட்டுக்கும் விசிகா ஆறு சீட்டுக்கும் செட்டில் ஆக மாட்டாங்க. ரெண்டு பேருமே கணிசமாக எதிர்பார்ப்பார்கள், ஒரு நாற்பது சீட்டு இருபது சீட்டுன்ற அளவுக்கு எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவர்கள் கண்டெஸ்ட் பண்றதே குறைவா குறைவாக இருக்கும் திமுக. அப்போ விஜய் என்பவர் வந்து அவர் ஒரு கிரெடிபிள் கூட்டணி அமைத்தாலே ஒழிய, பிரசாந்த் கிஷோர் சொல்ற மாதிரி நாங்க தனியாக தான் போக போறோம்னா அவர் வந்து ஒன் மூவி ஒண்டர் மாதிரி ஒன் எலெக்ஷன் ஒண்டராக இருந்துட்டு போயிடுவார்னு தான் என்னுடைய அபிப்பிராயம். அப்படி இருந்தாருன்னா அப்போ அது திமுகனுடைய பி டீமாக தான் செயல்படுகிறார் என்ற அர்த்தம். ஏன்னா அவர் வந்து திமுகவை எதிர்க்கணும் என்றால் சரி, அவர் என்ன சொல்லலாம், எனக்கு bjp யில எதிர்க்கிறாங்க, திமுக எதிர்க்கிறாங்க, அப்ப அதிமுகவோட உங்களோட கூட்டணியில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஆனா அதிமுக கூட்டணிக்கு அவர் வைக்கக்கூடிய பேரம் எனக்கு சரிபாதி சீட்டு வேணும், யாரு அதிகம் வின் பண்றாங்களோ அவங்க தான் சிஎம். இதெல்லாம் படத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அரசியல் வாழ்க்கைக்கு எடப்பாடி போன்றவர்கள் இதெல்லாம் வந்து எடு எடுபட கூட எடுபடாது. அவர் எப்ப நீ இன்னும் ப்ரூவே பண்ணல, போன தடவை bjp க்கே சொல்லிட்டாரு, நீங்க மூன்றரை பர்சன்டேஜ் பார்ட்டி, உங்களுக்கு இருபது சீட்டு கிடைச்சாலே பெரிய விஷயம், இப்ப நீ ஜீரோல தான் இருக்க, உனக்கு இருபது சீட்டு தான் பெரிய விஷயம்னு சொல்லிட்டு போயிடுவார் அவர். ஸோ அதனால அந்த கூட்டணி அமைவதற்கு இன்னொன்று வந்து என் நண்பர் ஜேவிசி அது மாதிரி இன்னொரு விவாதத்துல ஒரு இது மாதிரி ஒரு க காணொலியில சொல்லியிருப்பார். அது மாதிரி விஜய் வந்து ஒரு ஸ்டேச்சர் சோ பிக், அவர் இன்னொருத்தவர் கீழே டெபுட்டி சிஎம்மா இருக்கிறதுக்கு விரும்ப மாட்டார் அப்படின்ட்டு, which is also fact. அதுவும் ஒரு அதாவது விஜய் ரசிகர்கள் நான் ஏன் அதிமுக வெற்றி பெற, அதாவது எடப்பாடி அவர்கள் சிஎம் ஆவதற்கு நான் ஏன் உழைக்க வேணும்னு ரொம்ப யோசிப்பாங்க. ஸோ அந்த ஒரு ஃபேக்ட் இருக்க தான் செய்யுது. ஸோ அதையெல்லாம் தாண்டி பார்க்கும்போது விஜயினுடைய என்ட்ரி என்பது பெருமளவுல யாரையும் பாதிக்காது. மெஜாரிட்டி பாதிச்சா விசிகா மற்றும் சீமான் அவர்களுக்கு உண்டான வாக்குகளை தான். அதுவும் விசிகாக்கு இந்த ரெண்டு தொகுதியிலையும் இந்த ரெண்டு இடத்துலையும் விக்கிரவாண்டி மற்றும் கடலூர் ஏரியாலையும் சீமானுக்கு ஒரு பரவலாக ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும் தான் பார்க்கிறேன். மற்றபடி விஜயினுடைய வரவு அன்லஸ் அவர் ஒரு கிரெடிபிள் கூட்டணியோட, இன்ஃபேக்ட் பாஜக இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த திமுக ஆட்சி போகணுங்க அப்படின்ற இதுல வந்து ஒரு பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வரும் பட்சத்தில் விஜயும் அதுல கூட்டணி சேர்ந்தாருன்னா ஒரு பயங்கர ஆப்போசிஷனா இருக்கும். அப்ப த்ரீ கார்னர் கான்டெஸ்ட், மக்கள் மத்தியில ஒரு பெரிய நம்பிக்கை வரும். அப்ப இந்த கூட்டணி கண்டிப்பா வெற்றி கூட்டணியா இருக்கு. அப்ப எனக்கு திமுக மேல இருக்கிற கோபத்துக்காக மாற்றி ஓட்டு போடணும்னா இந்த கூட்டணிக்கு நான் போடணும்னு சொல்லிட்டு ஓட் டிரான்ஸ்பர் பெரிய அளவுல நடக்கும் என்பதில் என்னுடைய கருத்து.
இல்ல, இன்னும் எலெக்ஷன் வர்றதுக்கு ஒரு பதினாலு மாசம் இருக்குது. It's too early to ask. But நீங்க சொல்றது மாதிரி பாஜக, அதிமுக, விஜய் கூட்டணிக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
சார், பதினாலு மாசம் என்பதை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். என்னுடைய அபிப்பிராயம், இந்த மாதிரியான ஒரு கூட்டணி அமைஞ்சிடக்கூடாது என்பதற்காக ஸ்னாப் போல் எடுத்துன்னு எடுத்துட்டு வர்றதுக்கு திமுக தயங்காது. அசம்பிளியை ஜூலை ஆகஸ்ட் கிட்ட கலைச்சிட்டு ஒரு எலெக்ஷனுக்கு செல்லும் பட்சத்தில், உதாரணத்துக்கு பார்ப்போம், உங்களுக்கு மா அது எதை ரெண்டே ரெண்டு விஷயம் தான் அதை ஸ்டாப் பண்ணும். ஒன்னு, திமுகனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ், அடிப்படையான குணாதிசயம். கடைசி செகண்ட் வரைக்கும் என்னுடைய ப பதவி சுகத்தை நான் விட்டு கொடுத்துக்க மாட்டேன். இது வந்து திமுகனுடைய குணாதிசயம். அப்படி இருந்தே ரெண்டாயிரத்தி நாலுல வந்து வாஜ்பாய் அரசாங்கத்துல இருந்துட்டு லாஸ்ட் ஆறு மாசம் முன்னாடி வந்து உடச்சிட்டு வெளில வந்தாங்க, அது வேற விஷயம். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல அட்லீஸ்ட் கெட்ட பேர் பெருசா வந்ததுனால கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்லிட்டு அதையும் சொல்லிட்டு வெளில வந்தாங்க. பட் ஆனால் கடைசி சொட்டு ஒரு நிமி நொடி வரைக்கும் பதவி சுகத்தை விடக்கூடாது என்ற ஒரு கொள்கையில் இருப்பது திமுக. அதனால அது ஒன்னே ஒண்ணுதான், அது ஒரு பெரிய ரீசன். இன்னொன்னு, இந்த முறை மான்சூன் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்து, ஐஎம்டியினுடைய அனாலிசிஸ்லாம் பொறுத்து, மான்சூன் சுமாராக இருக்கும் அப்படின்னா அதுவும் கொஞ்சம் வறட்சியே வரும்னா ஸ்னாப் போல் போயிடுவாங்க. அதான் மான்சூன் ரொம்ப அடி வாங்கும், பெருமளவில் மான்சூன் இருக்கான்னா ஸ்னாப் போல் போயிடுவாங்க. ஏன்னா பை the time Mar March April கிட்ட வரும்போது தண்ணி கஷ்டம் பெருசா இருக்கும், டாப் ஆஃப் the mind ரீகால்ல இருக்கும். அதனால வந்து எலெக்ஷனை சந்திப்பதற்கு அவர்களால் முடியாது. அதனால இது பண்ணணும். அதீத மழை பெஞ்சு வெள்ளங்கள்லாம் வந்தாலும் இப்போதைக்கு போக மாட்டாங்க, பிற்பாடு தள்ளிப்பாங்க. ஸோ அது மாதிரி இந்த ஐஎம்டினோடைய என்ன மெட்டராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்னுடைய அறிகுறிகள் என்ன சொல்லுது, அங்கே ஒரு அசஸ்மெண்ட் வரும். இப்போ நமக்கு வந்து சவுத் வெஸ்ட் மான்சூன் செட் ஆகும்போது ஒரு அசஸ்மெண்ட் கொடுப்பாங்க, எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வரும், எந்த மாதிரி இருக்கு, சவுத் வெஸ்ட் மான்சூனோடைய வீரியம் எப்படி இருக்கு, இதெல்லாம் அசஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஜூலை ஆகஸ்ட் கிட்ட அவர்கள் வந்து ஆட்சியை கவித்து விட்டு பீகாரோட டிசம்பர் மாசத்துல எலெக்ஷன் நடப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. அப்போ இதுதான் நடக்கும் என்று நினைத்து மற்றவர்கள்லாம் வேலை செய்யணும். அதுக்கப்புறம் மே மாசத்துக்கு எலெக்ஷன் போச்சுன்னா இன்னும் ஸ்ட்ராங்கா இருந்துக்கலாம், அது வேற விஷயம். பட் இதுதான் நடக்கும் என்றது ஒரு கிரவுண்ட் ப்ரிப்பரேஷன் இருக்கணும். So coming back to the question, இந்த மாதிரி கூட்டணி அமையுமான்னா தவெக அதிமுக பாஜக கூட்டணி என்பது அமையாது. ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் பாஜக இருக்கும் பக்கத்துல வரமாட்டார் இப்போதைக்கு. ஏன்னா அவர் வந்து பாஜக ஒரு குத்து இது திமுக ஒரு இடி இடிச்சாருன்னா இந்த பக்கம் பாஜக ஒரு இடி இடிச்சிட்டு இருக்கார். ஸோ அந்த அந்த நிலையிலேருந்து அவர் மாறி வருது ரொம்ப ரொம்ப ச கஷ்டம். அரசியல் எதுவானா நடக்கும். பட் இப்போதைக்கு என்னுடைய அசஸ்மெண்ட் படி அவர் வரமாட்டார் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடன் ஒரு கூட்டணி வேண்டும் என்பதில் அவருடைய அவருடைய முடிவில் ஒரு மாற்றம் இருக்கு. முன்னாடி இது உயிரே போனாலும் பாஜகவோட கூட்டணி கிடையாது அப்படின்லாம் சொல்லி வந்தவர்ல முடிவுல ஒரு பெரிய மாற்றத்தை பார்க்கிறேன். ஆனா முக்கியமான விஷயம் ரெண்டு மூன்று விஷயத்துக்காக நான் பார்க்கிறேன். ஒண்ணு, இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் ninety percentage ninety five percent except C V Shanmugam. C V Shanmugam கூட ஒன்றும் பேசுறது இல்லை. Jayakumar, C V Shanmugam and K P Munusamy தான் முன்னாடி முணுமுணுத்துட்டு இருந்தாங்க. சி வி சண்முகம் கூட இப்ப பெருசா பேசுறது இல்லை. கே பி முனுசாமியும் ஜெயக்குமார் ஒண்டி தான் பெருமளவில் அதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அவங்களும் இப்ப பேசுறது கிடையாது. இவர்களை தவிர்த்து மற்ற தலைவர்கள் அனைவருமே வந்து பாஜகவுடன் கூட்டணி இருந்தா நமக்கு நல்லது. ரெண்டாயிரம் எப்படி இருந்தாலும் இருபத்தி நாலுல ஜெயிச்சு வந்துட்டாங்க, இருபத்தொன்பது வரைக்கும் அவங்க ஆட்சி தான் இது. அது ஒன்றும் அந்த ஆட்சியெல்லாம் கவுற மாதிரிலாம் இல்லை, அவர்கள் ஆட்சி தான் ஸ்திரமா தான் இருக்காங்க. அதனால நமக்கு வந்து அவர்களோட ஆட்சியில இருந்தா நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளும் ஆட்சிக்கு வந்து அவர்களோட அனுசரணையா இருந்தால் இன்னும் நல்லது அப்படின்ற ஒரு நினைப்பு இரண்டாம் கட்ட தலைவர் பல மத்தியில் இருக்கு. அது மூ இரண்டாம் கட்டம்னா மூன்றாம் கட்ட தலைவர்கள் எல்லாருக்குமே அது மத்தியில இருக்கு. தொண்டர்கள் மத்தியிலையும் வந்து அதிமுக வந்து ஒரு வீரியம் குறைஞ்சிருக்கு, அதாவது தன்னுடைய செல்வாக்கு குறைஞ்சிருக்கு என்பதை பலராலும் பார்க்க முடியுதுன்றனால பாஜகவுடன் கூட்டணி இருந்தாலும் வேலை செய்வதற்கு தயாராக தான் இருக்காங்க. இது இந்த மனநிலையெல்லாம் எடப்பாடி அவர்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. இதை விட மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, விஜய் அவர்களோட கூட்டணி அமைக்கலாம்ன்ற ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்ல இருந்த போது பிரசாந்த் கிஷோர் மூலமாக நாங்கள் தனியாக கூட்டணி வைப்போம், எப்படி எடப்பாடி பாணியிலேயே வந்து அடுத்த ஜ டிசம்பர் ஜனவரியில பாத்துக்கலாம், மற்றபடி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி வச்சுட்டு போயிட்டாரு.
ஸோ அரசனை நம்பி புருஷனை கைவிட வேண்டாம், இப் அதுக்காக இப்போதைக்கு அந்த கூட்டணி மனநிலையை நம்ம வந்து மாற்றத்தை சொல்லி வைப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் தேனியில பேசும்போது திமுக ஒண்டிதான் எங்களுக்கு எதிரி, மற்றவர்களோட கூட்டணி நாங்கள் கூட்டு சேர்வதில் எங்களுக்கு தயக்கம் இல்லைன்ற மாதிரி ஒரு மெசேஜை சொன்னார். டிடிவி தினகரன் போன்றவர்கள் யூனிஃபைடு அதிமுக என்ற ஒரு கான்செப்டை உருவாக்கிக்கிட்டு வராங்க, அதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. யூனிஃபைடு அதிமுக அமமுக அதிமுக மெர்ஜ் ஆக போறது கிடையாது. பட் ரெண்டு பேரும் ஒரு அலையன்ஸுக்கு ஒரு தனி ஒரே பிளாட்ஃபார்ம்ல வருவதற்குண்டான ஒரு முயற்சி, ஓபிஎஸ் அவர்களையும் அதை உள்ள எடுத்துட்டு வர்றதுக்கு உண்டான முயற்சி, சசிகலா அவர்களையும் எடுத்துட்டு வர்றதுக்கு உண்டான முயற்சி, இந்த மாதிரி ஒருமித்த அதிமுக என்பதுல ஒரு முயற்சியில இருக்காங்க. இதை பா இது எடப்பாடி அவர்களும் விரும்புகிறார் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா எடப்பாடி அவர்களுக்கு வந்து ஒரு தனியாக ஒரு Tamil Nadu டில் ஒரு சர்வே மாதிரி ஒரு அசஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுல அவருக்கு வந்து ஒரு அதிர்ச்சி தக்க விஷயம் என்னன்னா, பல ஆஹ் தென் மாவட்டங்களில் இரட்டை இலைக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை விட தாமரைக்கு செல்வாக்கு ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா பாயிண்ட் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல பார்த்தோம். அது மோடிக்கு உண்டானதுன்னு கூட சொன்னா கூட, பட் இந்த மாதிரி ஒன்று இப்பத்திய சுச்சுவேஷன்ல Tamil Nadu ஸ்டேட் எலெக்ஷனுக்காகனு ஒரு அசஸ்மெண்ட் பண்ணும்போது இரட்டலையை விட தாமரையினுடைய தாமரை சின்னத்துக்கு ஒரு வரவேற்பு ஜாஸ்தியா இருக்கு, அப்படி மா அதனுடைய மவுசு ஜாஸ்தியா இருக்கு, அதனுடைய செல்வாக்கு ஜாஸ்தியா இருக்குன்னும் போது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம வந்து bjp யோட அலையன்ஸ் இல்லாம செல்லும் பட்சத்தில், ஆர் விவேகோடைய அலையன்ஸ் இல்லாமல் செல்லும் பட்சத்தில், ஒரு தனியாக விடப்பட்டு ஒரு பெரிய தோல்வியை சந்திக்கும் பட்சத்தில் தனக்கு ச பர்சனலாக ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படின்ற ஒரு புரிதலுக்கு அவர் வந்திருக்காரு. சால்சி பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் what is in it for me தான். அதனால தான் சொல்லுவாங்க நிரந்தர எதிரியும் இல்லை நிரந்தர நண்பனும் இல்லைன்ட்டு. நீங்க ஜெயலலிதாவுடைய அங்க ஒருத்தவங்க வந்து கீழே இறங்கி வர முடியும். நைன்டீன் நைன்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்கு அப்புறம் நைன்டி நைன் எலெக்ஷன் போது அவர்கள் வந்து கமலாலயத்துல போயிட்டு பாஜகவை மீட் பண்ணாங்க. ஆஹ் இவர் ராமதாஸ் அவர்களை தைலாபுரம் போய் மீட் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு தலைவர்களையும் அவர்கள் வீட்டுக்கு போனாங்க. ஜான் பாண்டியன் ஒருத்தவர் தான் வீட்டுக்கு கூட்டு பேசினாங்க. மற்ற அனைவரையுமே அவர்கள் இடத்துல போய் மீட் பண்ணாங்க. ஜெயலலிதா கூட பெரிய ஆளுமை மிக்க தலைவரா எடப்பாடி இருக்கார், அந்த கம்பாரிசன்ல சொல்றேன். அப்போ இவரும் இறங்கி வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. அதனால்தான் வந்து Annamalai அவர்கள் ஆஹ் இந்த மாதிரி நோட்டா பார்ட்டி உங்களால் தான் தோத்தோம், இந்த மாதிரி மைனாரிட்டி வாக்குகள் எங்களுக்கு வருவதில்லை, இப்படிலாம் சொன்னவங்கெல்லாம் கூட கூட்டணி அமைக்க மாட்டாங்கன்னு தவம் கிடக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு இடி இடித்த போது அடுத்த நாள் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு, அவர் அதிமுகன்னு சொன்னாருங்களா அப்படின்னு சொல்லி அதை கடந்து போனார். அவர் திருப்பி மறு அவர் கடந்து போனதோடு இல்லாம ஒரு ஜெயக்குமாரோ சி வி சண்முகமோ கே பி முனுசாமியோ செல்லூர் ராஜுவோ இதற்கு பதில் கொடுக்கல. சோ அவர் கட்டு கட்டுப்படுத்தி வச்சிருக்கார். அதற்கு கீழே இருக்கக்கூடிய சோசியல் மீடியா ஹேண்டில்ஸும் அதை வந்து ஒரு பெருசா ஊதி பெருசாக்கல. அப்போ அனைவரையும் கட்டுப்படுத்தி வச்சிருக்கார். ஏன்னா அவர் வந்து அந்த இந்த கார்டை ஓப்பனா வைப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான். ஸோ இந்த கூட்டணி நீங்க கேட்டதுல தவெக, பாஜக, அதிமுக மூன்று பேரும் சேர்ந்து கூட்டணி அமையுமா என்று பார்த்தால் எனக்கு அது பெரிய சந்தேகம் இருக்கு. அமைவா அமையாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், அதுல ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு. ஆனால் பாஜக அதிமுக கூட்டணி வருவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கான்னா அது பெருமளவுல இருக்குன்னு தான் பாக்குறேன். அது காலத்தின் கட்டாயமாகவும் இருக்குமோ பாக்குறேன். ஏன்னா நான் தான் வந்து பாத்தீங்கன்னா மற்ற செய்தியாளர்களோ இல்லைன்னா வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸோ இல்லைன்னா யூடியூபாலோ இல்லை செஃபாலஜிஸ்டோ ஸ்ட்ராட்டஜிஸ்டோ பலரும் அதிமுக பாஜக கூட்டணி இருக்கணும்னு சொன்ன போது ஒரு தன்னந்தனி வாய்ஸாக கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் பாஜக தன் தலைமையில் கூட்டணி அமைக்க வேண்டும் சொல்லிட்டு அதுவும் மூணு எலெக்ஷனுக்கு அமைக்கணும்னு நான் சொல்லிட்டு வந்தேன். இப்ப என்னுடைய ஸ்டாண்டில் அதுல மாற்றம் இல்லை. மூணு எலெக்ஷன்ல இருக்கணும், அந்த ஸ்ட்ராட்டஜி பாஜக குரோத்துக்கு அதெல்லாம் தேவை என்பதில் மாற்றம் இல்லை. அதை தாண்டி நான் ஏன் வந்து இந்த ஒரு கூட்டணி வரும் வராது என்றதுனா, நான் ஒரு அரசியல் ஆய்வாளனாக பார்க்கும்போது இந்த திமுக அரசாங்கம் போக வேண்டும் என்பதில் ஒரு பெரிய பெரிய ஒரு நம்பிக்கையோடு இருக்கவன். அப்போ அதற்கு உண்டான ஆப்பர்ச்சுனி ஆப்ஷன்ஸ் என்ன கையில இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மெகா கூட்டணி இருந்தால் ஒழிய இது நடக்காது என்பது. பாஜக தன் தலைமையில் அமைக்கக்கூடிய கூட்டணியால் சாத்தியமில்லை. எப்ப சாத்தியமாகும்னா பாஜக தலைமையில் அமைக்கக்கூடிய கூட்டணியில சீமானு விஜயும் வந்து ஜாயின் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, which is next to impossible or next to next to next to impossible, வரவே நடக்காதுன்னு தான் எனக்கு தோணும். அந்த மாதிரியான கூட்டணி, அந்த மாதிரியான ஒரு ஒரு மாற்றம் வரும் பட்சத்தில் அதிமுக தனித்து விடப்பட்டு தேமுதிகவும் இந்த பக்கம் வந்து, டாக்டர் கிருஷ்ணசாமி இந்த பக்கம் வந்து, பாமக இவங்களோடய இருந்து, அமமுக மற்றும் ஓபிஎஸ்லாம் இவங்களோடய இருந்து, நம்ம ஏசி சண்முகம்லாம் இவங்களோட இருந்து, தாவேகாவும் ஒரு சீமானும் வரும் பட்சத்தில் அந்த மாதிரியான ஒரு நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள் சுச்சுவேஷன் வந்ததுன்னா வேணா இந்த அது ஒரு கிரெடிபிளா ஒரு பெரிய அளவுல ஒரு மாற்ற தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது. அப்ப கூட வின்னு வின்னபிலிட்டியோடு இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு பெருமளவுல தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒரு பெரிய பெர்செப்ஷன் வார் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அது நடக்காத பட்சத்தில் இதுதான் ஒரு சாத்தியக்கூறா இருக்கு. இல்லைன்னா பாஜக தனித்து விட்டு, பாஜக அமமுக வந்து தனித்து விட்டுட்டு தாவேகாவும் பாமகவும் அதிமுகவுடன் கூட்டு, அதிமுக இப்போது இருக்கக்கூடிய கூட்டணியோடு சேர்ந்து கூட்டு சேரும் அப்படின்ற ஒரு அபிப்பிராயம் இருக்கு. ஸோ இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணுதான் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் பார்க்கிறேன். ஸோ இதுதான் என்னுடைய கணிப்பா இருக்கு தாமு.